வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சீரடி சாய்பாபா அவருடைய அவதாரமும் அவருடைய வாழ்க்கை வரலாறும் அவரை பற்றி நமக்கு ஒரு சில குறிப்புகளை வச்சு இந்த பதிவு வந்து போடுறோம். இது வந்துட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து முழுமையான தகவல் வந்துட்டு யாருக்கும் கிடைக்கல. ஆனால் அவரை பற்றிய பல கதைகள் வந்துட்டு நமக்கு வந்துட்டு எடுத்து வைக்குது. அதில் ஒரு கதையை, அவரை பற்றிய வாழ்க்கை வரலாற்று கதையை வந்துட்டு இந்த பதிவில் வந்துட்டு பதிகிறேன். சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற ஒவ்வொரு பதிவுக்கும் உங்களுடைய ஆதரவையும் likes, comment and share share பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம சீரடி சாய்பாபா அவரை பற்றிய நமக்கு தெரிந்த தகவல் வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறோம். சீரடி சாய்பாபா அவர்கள் வந்துட்டு மராட்டிய மாநிலம் மராட்டிய மாநிலமான மகாராஷ்டிராவில் உள்ள அகமது நகர்ங்கிற மாவட்டத்தில் வந்துட்டு சீரடிங்கிற பகுதியில் வந்துட்டு வாழ்ந்தார். இவர் வந்துட்டு ஒரு இந்திய குரு, அப்புறம் யோகி மற்றும் சுபி துறவி அப்படின்னு வந்துட்டு அழைக்கப்படுறார். இவர் வந்து இந்துக்கள் வந்துட்டும் இஸ்லாமியர்களும் வந்துட்டு புனித சாமியாராக வந்துட்டு போற்றுகின்றனர். இந்துக்கள் வந்துட்டு இவர் வந்துட்டு கடவுள் தத்தாதிரேயராகவும் அவதாரமாக வந்துட்டு கருதுகின்றனர். இஸ்லாமியர்கள் வந்துட்டு உருது மொழியில் வந்துட்டு பிர்னும் தமிழில் வந்துட்டு குதுப் நம்ம அங்கே நம் அப்படியும் வந்துட்டு பாபா அவர்கள் வந்துட்டு நம்புகிறாங்க. சீரடியில் வந்துட்டு சாய்பாபாவுடைய சமாதி இருக்கும் இடத்துல வந்துட்டு தற்போது வந்துட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு தொழும் புண்ணிய தலமாக வந்துட்டு இந்த சீரடி சாய்பாபா உடைய சமாதி அமைந்த இடம் வந்துட்டு இப்பொழுது வந்து விளங்குது. ஒரு முறை வந்துட்டு சீரடி சாய்பாபாட்ட வந்துட்டு நீதிபதி வந்துட்டு ஒரு கேள்வி கேட்காரு, உங்களுக்கு வயது எத்தனை அப்படின்னு கேட்காரு. அதுக்கு சாய்பாபா அவர்கள் வந்துட்டு லட்சக்கணக்கான வருடங்கள் என்று சாய்பாபா வந்துட்டு குறிப்பிடுறாரு. பக்தர்கள் பலர் வந்துட்டு திரட்டி தகவல்களில் இருந்து சாய்பாபாவுடைய அவதார தினம்ங்கிறது வந்துட்டு ஒரு குறிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்போ இருந்ததுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தெட்டு அப்படின்னு தகவல் வந்துட்டு நமக்கு வந்து குறிப்பிடுது.
மராட்டிய மாநிலத்தில் வந்துட்டு பத்ரி கிராமத்தில் வந்துட்டு கங்கா பவத்யா தேவகிரி அம்மா என்ற தம்பதியினருக்கு வந்துட்டு வசித்து வந்தாங்க. தீவிர சிவபக்தர்களான இவர்களுக்கு வந்துட்டு திருமணமாகி நீண்ட நாட்களாகியும் குழந்தை வந்துட்டு அவங்களுக்கு இல்லை. ஒரு நாள் இரவு வந்துட்டு பலத்த மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து கரை புரண்டு ஓடுது. படகு படகோட்டி கொண்டு சென்ற கங்கா பவத்யா வந்துட்டு தன் படகையும் பத்திரப்படுத்தி ஆற்றங்கரைக்கு வந்துட்டு ஒரு ஓரமாக ஒதுங்கிறார். வீட்டில் தேவகிரி அம்மா மட்டும் தனியாக இருந்தாங்க. தேவகிரி அம்மா தனியாக இருக்கும்போது அவர் வீட்டு கதவு தட்டுற சத்தம் கேட்டு கதவை திறக்கிறாங்க. அப்போது வந்துட்டு ஒரு முதியவர் வந்துட்டு கதவை வந்து தட்டுறாரு. தேவகிரி அம்மா வந்துட்டு அந்த முதியவர்கிட்ட வந்துட்டு என்ன வேணும்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த முதியவர் வந்துட்டு மழை வந்துட்டு அதிகமாக பெய்யுது, இரவு மட்டும் இங்கே வந்துட்டு தங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி என்று சொல்லி சொல்லி தேவகிரி அம்மா வந்துட்டு ஒரு திண்ணையில் வந்துட்டு அவர் வந்துட்டு படுக்க சொல்கிறார், படுத்துக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க. மறுபடியும் சிறிது நேரம் கழித்து வந்துட்டு மீண்டும் கதவை தட்டார். தேவகிரி அம்மாவிலேருந்து அந்த முதியவர்கிட்ட முதியவர்கிட்ட வந்துட்டு என்ன வேணும்னு கேட்கவும், பசிக்குது, சாப்பாடு ஏதாவது இருந்தால் தாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தேவகிரி அம்மா வந்துட்டு அவங்கக்கிட்ட இருந்த சாப்பாடு அவங்களுக்கு அந்த முதியவருக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சிறிது நேரம் கழிச்சு வந்துட்டு மீண்டும் வந்துட்டு கதவை தட்டுறாரு அந்த முதியவர். எனக்கு கால் வலிக்கிறது, சற்று பிடிச்சு விட முடியுமா அப்படின்னு அந்த தேவகிரி அம்மாட்ட வந்துட்டு கேட்குறாரு. உடனே தேவகிரி அம்மா அதிர்ச்சி அடைஞ்சாங்க. சரி, யாராச்சும் பணம் கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு கால் அமுக்க சொல்லுவோம் அப்படின்னு தேவகிரி அம்மா முடிவு பண்ணி பக்கத்தில் உள்ள யாராச்சும் இருப்பாங்க இருக்கிறாங்களா அப்படின்னு தேடி பார்க்குறாங்க. யாரும் கிடைக்கல. சரின்னு அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே போய் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் ஒரு கதவு சத்த சத்தம் கேட்கு. திறந்து பார்த்தா ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி வந்துட்டு நான் வந்து கால் அமுக்கி விட்றேன், எனக்கு வந்துட்டு காசு தருவீங்களா அப்படின்னு சொல்லவும் தேவகிரி அம்மா வந்துட்டு சரி நீங்கள் கால் அமுக்குங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு கதவு சத்த சத்தம் வந்து கேட்குது. அப்பொழுது கதவு திறந்த அந்த தேவகிரி அம்மாவுக்கு ஒரு அதிர்ச்சியும் அதிர்ச்சியான ஒரு விஷயம் வந்துட்டு தெரியுது. அது என்னன்னு பார்த்தோம்னா, சிவனும் பார்வதியும் வந்துட்டு காட்சியளிக்கிறாங்க. அந்த முதியவராக சிவனும் அந்த பெண்மணியாக பார்வதி தேவியும் வந்திருக்கிறதா அப்போ தான் அவங்க வந்துட்டு உணர்றாங்க. அப்பொழுது வந்துட்டு அந்த தேவகிரி அவங்க அவர்களுக்கு வந்துட்டு சிவனும் பார்வதியும் வந்துட்டு காட்சியளிச்சுட்டு, உனக்கு மூன்று பெண் குழந்தை மூன்று குழந்தைகள் பிறக்கும், அதில் மூன்றாவது குழந்தையாக நான் வந்துட்டு உனக்கு பிறப்பேன் அப்படின்னு தேவகிரி அம்மாட்ட வந்துட்டு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. இதை வந்துட்டு கங்கா பவத்தியாட்ட வந்துட்டு தேவகிரி அம்மா வந்துட்டு சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு நம்ப மாட்டேங்கிறார், நம்ம நம்பலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு தேவகிரி அம்மா வந்துட்டு கர்ப்பமாயிடுறாங்க. கர்ப்பமானால் முதல் குழந்தை ஆண் குழந்தையும், அடுத்த ஒரு வருஷத்துலேயே வந்துட்டு பெண் குழந்தை ஒன்றும் பிறக்குது. அடுத்த கொஞ்ச நாளில் ஒரு மறுபடியும் கர்ப்பமாக இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு கங்கா பவத்தியாவுக்கு வந்துட்டு நம்பிக்கை வருது. அதுக்கப்புறம் வந்துட்டு கங்கா பவத்தியா வந்துட்டு சிவன் மேலே கொண்ட பக்தியில் வந்துட்டு சிவனை க காணணும்னு சொல்லிட்டு ம சிவனை தேடி போயிடுறாரு மலைப்பகுதிகளுக்கு. காடு மேடாக வந்துட்டு சிவனை காண செல்கிறாங்க. அப்போது வந்துட்டு தேவகிரி அம்மா வந்துட்டு அந்த குழந்தைய வந்துட்டு ஒரு ஆலமரத்தடியில் வந்துட்டு சுற்றி சுற்றி வச்சு காட்டுப்பகுதியில் வந்துட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. கணவன் பின்னாடியே தொடர்ந்து சென்று சென்று விட்டாங்க. அப்போது வந்துட்டு அப்போது வந்துட்டு முஸ்லீம் பக்கீர் ஒருவர் வந்துட்டு அந்த குழந்தைய வந்துட்டு கண்டெடுத்து மன்வாத் கிராமத்தில் உள்ள தன் வீட்டுக்கு வந்துட்டு கொண்டு வந்துடுறாரு. அவர் வந்து அவர் வந்துட்டு பால பாபாவை வந்துட்டு நான்கு ஆண்டுகள் வந்துட்டு வளர்த்து பிறகு அந்த அவர் வந்துட்டு அந்த குழந்தை சிறுவனை வந்துட்டு வேங்குசாவிடம் வந்துட்டு ஒப்படைக்கிறார். பல்வேறு அற்புதங்கள் நிகழ்த்திய இவர் வந்துட்டு இந்து முஸ்லீம் இடையே வந்துட்டு சிநேகத்தை வளர்த்தவர். மசூதியில் வந்துட்டு வேற்றுமை பாராமல் நுழைந்த இந்துக்களை வந்துட்டு இவர் வந்துட்டு வழிபட வைத்ததும் போலையும், அப்புறம் மசூதியில் வந்துட்டு மலர்களால் அலங்கரிக்க விரும்பிய முஸ்லீம் பக்தரை வந்துட்டு அந்த மலரை வந்துட்டு அங்கே இருக்க கோ அங்கே பக்கத்தில் உள்ள கோயில் உள்ள ஆஞ்சநேயருக்கு அந்த அர்ச்சனை செய்ய பணிந்தது என்று பல நிகழ்வுகளும் வந்துட்டு இந்துக்களும் முஸ்லீம் நண்பர்களாக விளங்கிய வேண்டும் அப்படின்னு தனது உன்னதத்தையும் எண்ணத்தையும் செயல்படுத்தியவர் தான் வந்துட்டு சாய்பாபா அவர்கள். இப்படி சாய்பாபாவுக்கு வந்துட்டு பலரும் பலவிதமான கதைகள் வந்துட்டு பதிவுகளாக வந்துட்டு பதிவிடுறாங்க. அதில் வந்துட்டு இதுவும் ஒரு பதிவாக வந்து பதியப்பட்டிருந்துச்சு. அந்த பதிவிலிருந்து எடுத்து இந்த பதிவு நம்ம வந்து போடுறோம். இது வந்துட்டு நம்மளுடைய தனிப்பட்ட கருத்துங்கிறது கிடையாது. ஒரு சில கருத்துக்களை நம்ம செலக்ட் பண்ணி இந்த பதிவில் வந்து சாய்பாபா அவர்களை பற்றி போட்டிருக்கோம். நம்பிக்கைங்கிறது தான் வந்துட்டு எப்பயுமே கடவுள். சாய்பாபாவுக்கும் இல்லை, எந்த கடவுளுக்குமே வந்துட்டு நம்பிக்கைங்கிறது தான் வந்துட்டு கடவுள். கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு வேணுனாலே கடவுள் நமக்கு வந்து எப்பயுமே துணை இருப்பார். அதனால் வந்துட்டு நம்பிக்கை உருக்குலைக்கும் விதமாக எதுவும் அமைந்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. சாமியே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த கருத்து நான் சொல்ல வரேன். நன்றி, வணக்கம்.